Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி எங்கேருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மேடவாக்கம் கூட்டோடு வந்திருக்கோம். மேடவாக்கம் கூட்டோடில் சங்கீதா பியூர் வெஜ் இங்கே வந்து 99க்கு மினி மீல்ஸும் மினி பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து 99க்கு, ரெண்டுமே 99 தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் வந்து சவுத் இந்தியன் வெஜ் தாலி இருக்குது. அது வந்து 290 ரூபாய். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆல்சோ நேற்று பார்த்தீங்கன்னா அருவியில் ட்ரை பண்ணியிருந்தோம். அந்த மீல்ஸுமே 230 ரூபாய்க்கு சூப்பராக இருந்தது. இங்கே 290 ரூபாய்க்கு அந்த மீல்ஸ் ஒர்த்தா இல்லையான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Sir, thank you sir, very nice sir, thank you, thank you.
So இந்த ஆம்பியன்ஸை பாருங்கள், ஆம்பியன்ஸ் தான் வேறு லெவலாக இருக்குல்ல. ஸோ பார்த்தீங்கன்னா மினி பிரேக்ஃபாஸ்ட்டு, மினி லஞ்சு ரெண்டுமே 99 வெளியே போட்டிருந்தாங்க. But mini tiffin 162, quick lunch வந்து 165. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா South Indian special thali 290 வருது. So welcome juice, non veg side dish, sweet, ghee, dal, பொடி, ரைஸு, அப்புறம் சாம்பார், குழம்பு, ரசம், கூட்டு, butter milk, pepper, pickle, ice cream. So மட்டும் பார்த்தீங்கன்னா 290க்கு தராங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 290 கொடுத்து இந்த சவுத் இந்தியன் ஸ்பெஷல் தாலி வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பாயாசம், கீரை, ரசம், அதுக்கப்புறம் வந்து கூட்டு, வத்தக்குழம்பு, சாம்பார், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல். ஸோ அதுக்கப்புறம் ஒரு குருமா, ஒரு பெரிய அப்பளம். நான் வேணால் நான் வாங்கிக்கலாம், சப்பாத்தி வேணால் சப்பாத்தி வாங்கிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வத்த குழம்புன்னு நினைக்கிறேன். அப்புறம் மோர் இருக்குது, ஒரு வடை வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த மிளகா யாருக்கு பிடிக்கும் பாருங்கள். ஸோ இந்த மிளகாவும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து இதை ஒன் பை ஒன்னாக ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆக்சுவலி இதோட ப்ரைஸு 290. எனக்கு இந்த ஹோட்டலில் வந்து சங்கீதா ஹோட்டலில் பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பியன்ஸ் தாங்க. சும்மா வேறு லெவலாக இருக்குது ஆம்பியன்ஸு.
ஸோ ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு லேட் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஸோ ஓகே, நம்ம சாப்பிட தயாராகிட்டோம். அப்பளம் எங்கே போனாலும் இவ்வளோ பெரிய அப்பளம் ஒன்று வைக்கிறாங்க, பயங்கரமாக இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மீல்ஸில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் நம்மளுக்கு பொடி இருக்குது. நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து செப்பரேட்டாக வந்து இந்த மாதிரி டப்பாவில் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ரைஸ் வந்த அப்புறம் இந்த பொடியை போட்டு சாப்பிட்லாம். இங்கே வந்து கூட்டு, பொரியல், அப்பளம், வத்த குழம்பு, ரசம், மோர், உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. 290 ரூபா. 290 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா, ஸோ நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எங்கன்னு பார்த்தீங்கன்னா அருவியில். இதே டிஷ்ஷஸ் எல்லாமே கவர் ஆச்சு. பட் இந்த மாதிரி நான்லாம் வரல. ஸோ ஆல்சோ வந்து அவங்க வெஜ் பிரியாணி கொடுத்துருந்தாங்க, இவங்க வெஜ் பிரியாணி தரலை. அது 230, இது 290. ஸோ 290க்கு இது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். கண்டிப்பாக எனக்கு எதுலேருந்து ஆரம்பிக்குதுன்னு தெரில. ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் கொடுத்துட்டாங்க. So okay, let start. So எல்லாத்தையும் எடுத்து ஃபஸ்ட்டு ஓரம் வச்சிடலாம், ஏன்னா இடைஞ்சலாக இருப்பான். வேணுன்றதை அப்படி ஓரம் வச்சுட்டு தேவையானதை வச்சு சாப்பிட வேண்டியதுதான். ட்ரை பண்ணிடுவோம். வத்த குழம்புன்னு நினைக்கிறேன். வத்த குழம்பு நானும் சாப்பிட்றேன், வேற மாதிரி இருக்குது வத்த குழம்பு டேஸ்ட்டு. இதுதான் தெரியல. மஷ்ரூமு இந்த ஒரு கிரேவி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி நானுக்கு சூப்பராக இருக்குங்க, வேற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மீல்ஸுக்கு வந்துட்டோம். மீல்ஸில் அதுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஏகப்பட்டது இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த காரக்குழம்பு வந்து ஆரம்பிச்சிடலாமா? எல்லாமே வந்து வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம், கேட்டால் தருவாங்க. ரைஸும் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் தான். காரக்குழம்பு கலர் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அப்பா, ஆக்சுவலி நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த நானுக்கு ட்ரை பண்ணேன். நான் கொஞ்சம் ரப்பரியாக இருக்குது, சாப்பிட்றது கொஞ்சம் ரொம்ப நேரம் மெண்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ நம்ம காரக்குழம்பை ட்ரை பண்ணிடுவோம். ஓகே, நம்ம காரக்குழம்பு சாப்பிட்டு பார்த்தலாம். நல்ல ஒரு மனங்க. இந்த காரக்குழம்புனால யூஸ்வலாக நம்மளுக்கு அது அப்படியே வாசனை வீசும்னு சொல்லுவாங்களா, இந்த மாதிரி மஸ்ட்டு ட்ரைங்க. சாதம் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹார்டாலாம் தெரில, நல்லாயிருக்கு. ரைஸ் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பட் 290 ரூபா வச்சு அதுக்கான ஒர்த்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் போல். அடுத்ததாக ஒரு துவையல் மாரி வச்சுருக்காங்க.
துவையல் தெரியல, எங்கேயும் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. சாம்பார் ட்ரை பண்ணிடுவோம். சாம்பார் நல்லா திக்காக இருக்குது. சாம்பாரை குழப்பி நல்லா இருக்குங்க. சாம்பார் தரமான சாம்பாராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட இந்த வெஜ்ஜில் வந்து ஏகப்பட்ட ஸ்டார்டர்ஸ் இருக்குது. பட்டு ப்ரைஸ் காஸ்ட்லியாக இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு 190 ரூபாய்க்கு மீல்ஸ் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து வேறு வழி இல்லை. பொடி தெரியுதுங்களா? இதுதான் ஆந்திராவோட ஸ்பெஷலே தான். அப்படி பொடியை போட்டு பரட்டி சாப்பிட்டோன்னா செமையாக இருக்கும். இதுக்கு வந்து எண்ணெய் ஏதோ ஊற்றுவாங்க. ஆக்சுவலிங்க அது தரலைன்னு நினைக்கிறேன். ஓகே, பார்ப்போம். அந்த 2 கப்பு இருக்குது. இந்த 2 கப்பில் மேபி இருக்கலாம். பட் வெறுமனே பொடி போட்டு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். ஓகே, ஆக்சுவலி இந்த கோப்ரோ வந்து என்னென்னா கொதிக்குது பயங்கரமாக. நம்ம வந்து இன்னும் அதுக்கு ப்ராப்பராக எதுவுமே வாங்கலை ஆக்சசரிஸ்லாம். சரி ஓகே, நம்ம அடுத்தது பொடி தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பொடி வந்து ஓகேங்க, நல்லாயிருக்கு. பொடி தான் வேணும்னு அடம் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஹோட்டல் வந்து கரெக்டாக இருக்கும். Andhra style, north special meals thali இருக்குது, சவுத் இருக்குது. அப்புறம் வந்து எங்ககிட்ட மினி மீல்ஸ் இருக்குது, மினி டிஃபன் இருக்குது. ஆனால் மினி டிஃபன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அதுவும் 99 போட்டிருக்காங்க. மினி லஞ்சுன்னு இருக்குது, அதுவும் வந்து 99 போட்டிருக்காங்க. தெரியல, பட் அது 99க்கு அப்படி என்னன்னு தெரியல. ஸோ இன்னொரு டைம் வந்து நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ட்ரை பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, நம்ம பொடியோட அடுத்ததாக கீரை ட்ரை பண்ணிடுவோம். கீரை ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிளைமேட் சரியில்லை, கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுக்கலாம். அதாவது ரொம்ப நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த 300 ரூபா, அதாவது 290 ரூபா. நம்ம உருளைக்கிழங்கு சாப்பிட்டு பார்த்தலாம். உருளைக்கிழங்கு வீட்டில் செய்யறது உருளைக்கிழங்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி மசாலா வித்தியாசமாக போட்டுக்கிறாங்க, நல்லா இருக்கு. ஆக்சுவலி இந்த டிஷ்ஷு மொத்தமாக அப்புறம் காலிஃப்ளவர்லாம் போட்டு ஒரு கூட்டு, ஒரு குருமா மாதிரி இருக்கு. இது நல்லா இருக்குப்பா. இது கூட அந்த நானுக்கு வச்சு சாப்பிடலாம் போல.
அதுக்கப்புறம் என்னது மோருன்னு நினைக்கிறோம், பொடி ஓவர், ஒரு கூட்டு இருக்கு. இந்த அவியல் சொல்லுவாங்கல்ல, அந்த அவியல் இருக்கு. எல்லாமே போட்டு பரவாயில்லைங்க. 290 ரூபாய்க்கு இந்த மாதிரி அடிச்சு நாக் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கு. எனக்கு என்னன்னா ரைஸ் வந்து நம்ம லிமிட்டாக தான் சாப்பிட்றோம். ஏன்னா தொடர்ந்து நேற்றும் வந்து ஃபுல் மீல்ஸ் கட்டணும், இன்றைக்கும் ஃபுல் மீல்ஸு. நேற்று சாப்பிட்டதுக்கே, அருவியில் சாப்பிட்டதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா போய் ஒரே ஃப்ளாட்டு தான் வீட்டில், சரியான தூக்கம். ஃபைனல் டச்சுக்கே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ரசத்தை ஊற்றி சாப்பிடலாம். ரசம் வந்து இனிப்பாக இருக்குது. பட் அருவியில் சாப்பிட்டது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தது. மேபி இது தக்காளி ரசம் நினைக்கிறேன். இந்த மிளகா வந்து வீட்லேயும் செய்வாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் மார்க்கெட் பண்ணிட்டோம். ஃபைனலாக வந்து இந்த அரிசி பாயாசம், எஸ் தெரியுதான். பட் இது கோப்ரோவில் என்ன பிரச்சனைனா உங்களுக்கு இந்த க்ளோஸ்அப் ஷாட்லாம் வந்து சரியாக வரவே மாட்டேங்குது அரிசி பாயாசம்னால. ஜி அவ்வளோதானா இல்லை வேறு ஐஸ்கிரீமா? அவ்வளோதான். ஆ கொண்டு வந்தேன். ஃபைனலாக ஐஸ்கிரீம். ஆக்சுவலி அப்பளத்தை எடுத்து ஒதுங்கணும். ஆக்சுவலி அப்பளம் வந்து அதிகமாக சாப்பிட்றது இல்லை, அது அப்படியே ஒதுங்கின அப்படி ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐஸ்கிரீம் வந்து டெசர்ட். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இதே மாதிரி வெஜ் கண்டென்ட் வேணால் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் நியர்பையில் இருக்கிற ஒரு சூப்பரான அருமையான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற வெஜ் ஸ்பாட்டை வந்து நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.
290 ரூபா, ஜிஎஸ்டி வேறு 7 ரூபா 7 ரூபான்னு சென்ட்ரலு ஸ்டேட்டுன்னு. Oh my God.
290 ரூபா கொடுத்து நம்ம ஒரு மீல் சாப்பிட்டுருந்தோம். ஃபைனல் பில்லு பார்த்தீங்கன்னா 305 ரூபா. சென்ட்ரல் ஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு 305 ரூபா வாங்குறாங்க. 305 ரூபாய்க்கு, அதாவது 290 ரூபா அந்த மீல்ஸு கண்டிப்பாக வந்து ஒர்த்து தான். ஏன்னா அதில் இருக்கிற ஃபுட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. ஸோ மோர் ஒரு சில இதெல்லாம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலுமே ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு பெரிய நான் தராங்க. நான் வேணா நான் வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் ரொட்டி வேணா ரொட்டி வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டு வந்து ஆப்ஷன் தராங்க. ஃபைனலாக டெசர்ட்டுக்கு வந்து நமக்கு ஐஸ்கிரீமும் தராங்க. 290 ரூபாய்க்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலுமே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்ததுங்க. மதியம் டைம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அது இல்லாமல் சவுத்து நார்த்து ஸ்பெஷல் மீல்ஸ்லாம் இருக்குது.
அவ்வளோதான், நான் ட்ரை பண்ணிட்டேன். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருவியில் ட்ரை பண்ணியிருந்தோம். ஸோ ஆல்சோ அருவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கு கம்பேரிஷனு சொல்ல முடியாது. ஏன்னா அருவிலையுமே அந்த 230க்கு செம ஒர்த்தான ஒரு மீல் சாப்பிட்டோம். இங்கே வந்து 290க்கு சாப்பிட்ருக்கோம். பட் வெஜ் ரிலேட்டடாக வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்தது உங்கள் நியர்பை ஏரியாவில் ஒரு பெஸ்ட்டான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வெஜ் ஸ்பாட் இருந்தால் சொல்லுங்கள், பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சபரிமலை ட்ரிப்பு தான் பார்ப்போம் இந்த வீடியோக்கு அப்புறம்.